அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ கணேசாய நமக. யோக வாழ்க்கையில் இன்றைக்கு நாம் தெய்வீக தேவதைகளோட முத்திரைகளை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு முருகப்பெருமான் சண்முக முத்திரை, சண்முக முத்திரையை நாம் பார்க்க போகிறோம். இந்த முத்திரையெல்லாம் யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தேவதைகளோட முத்திரைகளை யாரும் சொல்லியே தர மாட்டாங்க. அவங்கவங்க ரகசியமாக வச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட இந்த சண்முக முத்திரையை நாம் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுக்குறேன். எல்லாரும் இந்த முத்திரையை பயன்படுத்தி முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுக்கொள்வீர்களாக. எப்படி இந்த முத்திரை செய்கிறது அப்படின்றத பார்ப்போம் நாம். முதல்ல இரண்டு கைகளிலும் வெவ்வேறு விதமான முத்திரைகளை நாம் வைக்கணும். அப்போ இந்த கையில் வந்து சிகர மு சிகர முத்திரை, சிகர முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேரு தண்ட முத்திரை அப்படின்னு இந்த கையில் வைக்கணும். எப்படி வைக்கணும்? மேரு தண்ட முத்திரை. இந்த பாருங்க, கை இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி பண்ணிட்டு இந்த முத்திரையை இப்படி வைக்கணும். இந்த முத்திரை குரு முத்திரை அப்படின்னு இந்த முத்திரையை சொல்லுவாங்க. இது இந்த வலது கையில் இந்த முத்திரையை சிகர முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு, இடது கையில் திரிசூல முத்திரை அப்படின்றத நாம் வைக்கணும். திரிசூல முத்திரை எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். சுண்டு விரலின் மேல் பெருவிரலை வைத்து இந்த மூன்று விரல்களையும் இப்படி விரித்து இப்படி நம்ம தோள்பட்டைக்கு மேல் இப்படி வைத்து கொள்ள வேண்டும். இது சண்முக முத்திரை. இது தேவதைகளை வசியம் செய்யும் முத்திரை. இந்த முத்திரை வந்து இந்த முத்திரையை இப்படி வைத்து கொண்டு இந்த பாருங்க பாருங்க இப்படி வைக்கணும். இந்த முத்திரையை இப்படி வைத்து கொண்டு நாம் சண்முக மந்திரம் ஓம் சரஹண பவய, ஓம் சரஹண பவய, ஓம் சரஹண பவய அப்படின்னு நாம் இந்த முத்திரையை வைத்து முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை ஜபித்தோம் என்றால் நாம் முருகனுடைய அருளை பெற்று, யார் யாருக்கெல்லாம் சத்ரு சம்ஹார தோஷம் இருக்குது, செவ்வாய் செவ்வாய் சரியில்லாமல் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, கடன் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த முத்திரையை செய்து அவரவர்களுடைய தீய விளைவுகளை நல் நல்ல முறையில் மாற்றி அமைத்து கொடுப்பது இந்த முருகப்பெருமானுடைய முத்திரையும் மந்திரமும். எல்லாரும் இந்த முத்திரையும் இந்த முத்திரை எவ்வளோ நேரம் வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடம் பண்ணுங்க. முதல்ல வந்து நாம் ஐந்து நிமிடம் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த முத்திரை நல்ல நமக்கு பழகிடுச்சு அப்படின்னா பத்து நிமிஷம் பண்ணலாம். பத்து நிமிஷம் பண்ணி நல்லா பழகிடுச்சு அப்படின்னா பதினைந்து நிமிடம் பண்ணலாம். முதல்ல நாம் ஐந்து நிமிடம் மட்டுமே இந்த முத்திரையை செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ச கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டே கூட இந்த முத்திரையை வச்சுட்டு நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இந்த முதிரையை வெகு நேரம் வைக்க முடியாது. முதல் முதலில் செய்யும்போது கைகள் சிறிது வலிக்கத்தான் செய்யும். அதனால் ஐந்து நிமிடம் வைத்திருப்பதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படி நீங்கள் வைத்திருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை, முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் இந்த முதிரையை வைத்திருக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய அந்த அருளை நாம் பெற முடியும். நாம் முருகனுடைய ஆலயத்துக்கு சென்றாலும் இந்த முத்திரையும் மந்திரத்தையும் முத்திரை வச்சு மந்திரம் ஜபிச்சோம் அப்படின்னா முருகனுடைய அருளை நாம் பெறலாம். இது வந்து தெய்வ வசிய முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்களை வசியம் செய்கிறதுக்குன்னு தனித்தனி முத்திரைகள் இருக்குது. அந்த வரிசையில் இந்த முத்திரை முருகப்பெருமானை வசியம் செய்யும் முத்திரை முத்திரை இது. இதை வந்து யாருமே வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரபஞ்சத்துக்காக இறைவன் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, இறைவனே சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இன்று இறைவன் நமக்கு இந்த முத்திரையையும் மந்திரத்தையும் அளித்திருக்கிறார். எல்லோரும் இதை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறுவீர்களாக. நன்றி.